கையால் அரைக்க வடிவாக கரவணும்.
ம்
இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 தோசை என்னாலும் சாப்பிடுவோம். வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நேரத்துக்கே காலமே வந்து தோசை சுட போகிறோம்.
ம்
அதுவும் வந்து அவிச்ச மாவில் தான் இந்த தோசை செய்ய போகிறேன். உளுந்தும் தனியாகவே அவிச்ச மாவு சேர்த்து தான் செய்ய போகிறோம். பெரும்பாலும் நாங்கள் வந்து பச்சை கோதுமை மா, ரவை அப்படி பலவிதமான தோசைகள் வந்து சுட்டிருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு வந்து அவிச்ச மா தனியாகவே சேர்த்து தான் இந்த தோசை சுட போகிறோம்
இந்த முன்காணொளி வந்து விடியத்தான் எடுக்கிறோம்.
எடுக்கிறோம். ஆனால் தோசைக்கான ஐட்டம் எல்லாம் இரவே கரைச்செல்லாம் வச்சுட்டோம். வேணாம்.
ஓ
தொடர்ந்து இப்படியே நாங்கள் தோசை அதோட வந்து சாம்பார் சம்பளம்னு தான் இன்றைக்கு இப்படியே சாப்பாடு இருக்க போது. தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அவிச்சமாக தோசை செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் எடுத்துருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு நனைய போட்டு நல்ல வடிவாக கழுவி எல்லாம் அரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அதே சமயம் 1 கிலோ கோதுமைமா அவிச்சு நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சுருக்குது. பச்சைமா எதுவுமே கலக்கல, தனியாக நாங்கள் அவிச்ச கோதுமை மாவில் தான் இன்றைக்கு இந்த தோசை சுட போகிறோம். அதோட வந்து தேங்காய் பாதி வந்து திருவி எடுத்து வச்சுருக்குது. இதால் வெந்தயம் வந்து அப்படியே நல்ல வடிவாக ஊற வச்சு வச்சுருக்குது. முதல் வெந்தயம் அதோட வந்து உளுத்தம்பருப்பு இதில் தேங்காய்ப்பூ எல்லாத்தையும் நல்ல வடிவாக அரைச்சி எடுக்க போகிறோம். தோசைக்கு தானே நாங்கள் கொஞ்சம் தண்ணியோட அப்படியே விடலாம். தண்ணி விட்டு தானே கொஞ்சம் அரைக்க போகிறோம்.
ம்
அதோட வெந்தயத்தையும் போட்டுக்கொள்ளுவோம். இதில் பார்த்திங்கன்னா தேங்காய்ப்பூ இவ்வளோத்தையும் நல்ல வடிவாக அரைச்சி எடுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்க இப்படி அரைச்சிருக்கிறோம். நல்ல பட்டை அரைக்க வேணும். இப்போ வந்து இந்த மண் பானைக்கெலாம் வந்து கரைச்சி வைக்க போகிறோம்.
போன வருஷத்து பொங்கல் பானை இப்போவும் பாயோடு.
இது வந்து நெடுகாலம் உண்மையிலுமே புழக்கத்தில் எடுக்கிறேன் இல்லை என்ன.
ம்
முதல் வந்து நாங்கள் அவிச்சு அரைச்சி வச்சிருக்கிற மாவை வந்து போட்டுக்கொள்வோம். அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற உளுந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கொள்வோம். இதுக்குள்ள தண்ணி விட்டு நான் சேர்த்துக்கொள்ள போகிறேன்.
அதோடு வந்து மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ வந்து கையாலேயே நல்ல வடிவாக கரைச்செடுக்க அப்புறம் இப்போ கூடுதலாக தோசை இட்லி எல்லாத்துக்குமே வந்து கையால் கரைக்கிறது தான் உண்மையிலுமே நல்லா. இந்த கட்டியும் இல்லாமலுக்கு கரைக்க வேணும். அதோட கையால் கரைச்சா வந்து நல்லா புளிக்குமென்று சொல்லி நம்ம என்ன
கையால் அரைக்க வடிவாக கரை ஓடும்.
எங்களுக்கு வந்து தண்ணி காணாது, இன்னும் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி இருக்குமே என்ன, 8 மணிக்கு தான் கரைக்கிறோம்.
ஓ, இரவு.
ஆனால் இப்படியே தான் இந்த தோசை சுட போகிறோம் நாங்கள் விடிய சாப்பாட்டுக்கு. பார்த்திங்கன்னா நல்ல வடிவாக நாங்கள் கரைச்சி எடுத்துட்டோம். அதோட வந்து கையால் எந்த அளவுக்கு நல்ல வடிவாக நாங்கள் கட்டி இல்லாமல் நல்லா அடித்து நல்ல வடிவாக குழைக்கிறோமோ அந்த அளவுக்கு தோசையை வந்து நல்லா பொங்கி வரும். அதோட வந்து மண்பானைக்கு வைக்கிறது வந்து இன்னும் சுவையாக இருக்கும்.
இதில் வந்து ஸ்பெஷல் வந்து மண்பானைக்கு வைக்கிறது நல்லா பொங்கி வரும்.
அதோட நாங்கள் வளமையாக கூடுதலாக பச்சை கோதுமை தான் போட்டிருக்கிறோம். அதோட ரவையும் போட்டு ரவை இதுக்கும் தோசையும் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த முறை தான் நாங்கள் அவிச்ச கோதுமை மாவில் வந்து தோசை சுட போகிறோம். இப்படியே மூடி வைப்போம், விடிய எழும்பி பார்ப்போம் நாங்கள். என்ன விடிய எழும்பி பார்க்குறது என்ன, விடிய எழும்பி தோசை சுடுறது தான்.
ஓ, விடியோடமே பார்ப்போம், பூனை கொண்டு போகாமல் கிடக்குது உண்டு.
இது நாங்கள் பொரிச்ச மீன் வைக்கிறோம், தோசைக்கு தானே மாவு அரைச்சி வைக்கிறோம். என்னடா கொஞ்சம் இந்த தடிமன் குணத்துக்கு வந்து குரலும் கொஞ்சம் மாறி போச்சு என்ன, எடுபடுமா சுட்டு சாப்பிட சரியா இருக்குமா?
அது விடிய தோசை சாப்பிட எல்லாம் போண்டாக்கண்ட நெய் தோசை ஒன்று சுட்டி சாப்பிடுவேன். குரல் எல்லாம் டியூன் பண்ணலாம் வாங்க.
இப்படியே புளிக்கட்டுக்குமே என்ன.
ஓ,
பார்த்தீங்கன்னா முதல் வந்து நாங்கள் சாம்பாரை வச்சு போட்டு தோசை சுட தொடங்குவோம். இப்போ வந்து சாம்பார் வைக்கிறதுக்காக இந்த தாச்சியை வைக்கிறேன். அதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம், சம்பலுக்கு வந்து செத்தல் மிளகாயை சாடையாக பொரிச்செடுப்போம்.
அதை விட தோசைண்டா கட்டாயம் சாம்பார் இருந்தால் தான் அது நல்லா இருக்கும். வேறு சாம்பாரும் சம்பலும் இருக்கும்.
நல்லா இருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் சாம்பார் சட்னியோ சம்பளோ இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம்,
அதுக்கும் தோசைக்கு வந்து பொரிச்சடிக்கிற சம்பல் வந்து இன்னும் நல்லா இருக்கும்.
உண்மையாக தான்.
புட்டு அதுகளண்டா பச்சை அடிக்கலாம், தோசைக்கு வந்து பொரிச்சடிக்கிறது நல்லா இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் விட்டு சாடையாக நாங்கள் அப்படியே பொரிச்சு போட்டு சம்பல் அடிப்போம். மற்றது பொரிச்சா வந்து இன்னும் ஈஸியாக அடிச்சு கொள்ளலாம் நாங்கள்.
ம்
எண்ணெய் சூடாகிட்டுது, மிளகாயை பொரிச்செடுப்போம். பார்த்தீங்கன்னா சம்பளுக்கு மிளகாய் பொரிச்சு எடுத்துட்டோம். இந்த தாஜிக்கு தான் நம்ம வந்து சாம்பார் வைக்க போகிறோம். பருப்பெல்லாம் கழுவி மிரக்கறியெல்லாம் கழுவி எடுத்தபடியாக இந்த தாஜிக்கு அப்படியே நாங்கள் பருப்பை முதல் சேர்த்துக்கொள்ளுவோம். தாஜி நல்லா சூடாக இருக்குல்லோ.
ம்
அதோட வந்து மிரக்கறிகள் வந்து சாம்பாருக்கு கணக்க போட்டுக்கொள்ளலாம். நாங்கள் இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்கிற மிரக்கறியை சேர்த்து கொள்ள போகிறோம். போஞ்சி, அதோட வந்து உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். இப்படியே மூடி விடுவோம். முதல் பருப்பு மிரக்கறி எல்லாம் சேர்ந்து அவியட்டுக்கும் எங்களுக்கு. இப்போ ஒரு கத்திராந்து பார்ப்போம். காணா காற்றடிக்குது சரியா என்ன?
ம்.
பருப்பு அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது என்ன?
ஓ,
இப்போ என்ன செய்ய போகிறோம்னா நாங்கள் வந்து உப்பு சேர்ப்போம். சில பருப்புகள் வந்து உப்பு விளக்கே சேர்த்தா வந்து அவியாது. அதுக்காகத்தான் உப்பு வந்து விளக்கே சேர்க்கையில் அப்படியே கலந்து விடுவோம். அதோட என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கொள்வோம். தனியாக இப்போ தோசைக்கு நீங்கள் தனியாக தூள் சேர்க்காமலும் செய்து கொள்ளலாம். கொஞ்சம் தூள் தான் நாங்கள் சேர்க்க போகிறோம். இப்படியே இன்னும் கொஞ்சம் அவியட்டுக்கு மூடி விடுவோம். உப்பெல்லாம் போட்டதற்கு திறந்து பார்ப்போம். மிளகறி எல்லாமே நல்லா அவிஞ்சிட்டது பாருங்க, அவிஞ்சிட்டது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா சாம்பாருக்கு வந்து ஒரு துண்டாக இருக்கணும். பூசணிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் இருக்க வேணும் துண்டு துண்டாக. கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்ப்போம். காணுமே நான் தூள்
சாம்பார் கொஞ்சமாக தான் சேர்க்கணும், பூரா கறி மாதிரி வந்துடும்.
நல்ல வடிவாக கலந்து விட்டால் சரி. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா அதோட வந்து புழிஞ்சு வச்சிருக்கிற தேங்காய் பாலை சேர்த்து கொள்ளுவோம்.
ஒரு சட்டி கறி வந்துட்டு
சாம்பார் தானே. இப்படியே நல்லா கொதிக்கட்டுக்கும்.
பார்த்தீங்கன்னா சாம்பார் நல்ல தலை புலண்டு கொதிச்சு கொண்டு வந்துட்டு ஏன்னா இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நச்சீரகம் மிளகு உள்ளியெல்லாம் இடித்து வச்சுருக்கிறோம்.
ம்.
கட்டாயம் சாம்பாருக்கு நாங்கள் போட்டுக்கொள்ள வேணும், அதை வந்து போடுவோம். மற்றது வெங்காயம், செத்தல் மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இதுக்கு வந்து அப்படியே தாளித்து போட போகிறோம். இதை இறக்கி இப்படியே வச்சுட்டு நாங்கள் தாளித்து போடுவோம். நல்ல கணக்க சாம்பார் தான் வச்சுருக்கேன்.
மத்தியானத்துக்கு உண்டாக்கி சாம்பார் ஓலாம் கிடக்கு.
சரி, நிறைய பேர் தானே, இறக்கி அப்படியே வைப்போம். என்ன
ஓ,
இப்போ நாங்கள் தாளித்து போடுவோம். அதோட வந்து ஒரு தக்காளி பழமும் சேர்த்துருக்குறேன், நல்லா இருக்கும் சாம்பாருக்கு தாளிக்க போட்டு தாளிச்சா.
இதில் பார்த்தீங்களென்றால் மாட்டு புள்ளியாக்கள்லாம் மேய்ச்சலுக்கு போய் கொண்டிருக்கணும்.
காலமை பொழுது தானே எல்லாரும் பட்டியிலேருந்து எல்லாம் மேய்ச்சலுக்கு வலிக்கிட்டினோம்.
ம். எவ்வளோ வடிவாக லைனில் போயிடணும் வரும்.
அவை சாப்பாட்டுக்கு வலிக்கிட்டினா எங்கட சாப்பாடு முடியலைன்னு. இப்போ வந்து தாளிப்பு வந்து ரெடி ஆயிட்டுது. ஒரு தக்காளி பழம் தான் போட்டாங்களே, ஏன்னா இப்போ பல புளியும் விட்டு நாங்கள் சாம்பாருக்கு அப்படியே கலந்து விடுவோம். நல்ல ஒரு வாசமாக இருக்குன்னு.
வாசம் பெறுது பார்த்தா.
ரைட், இனி கடை இந்த தோசையை சுட்டுட்டு சாப்பிடுவோம். அப்படியே மூடி ஓ, சுட சுட சாப்பிட போகிறீங்க நீங்களே என்ன?
ஓ, சுட சுட சாப்பிடுவோம், சுட்டுட்டு இல்லை.
தோசைக்கல் சூடாகி கொண்டு இருக்குது. இப்போ நாங்கள் தோசை பானையை திறந்து பார்ப்போம். நல்லா பொங்கி தான் வந்திருக்குது.
ம்.
குமுளிகள் வந்திருக்கு பாருங்க அப்படின்ட்டு. ஆனால் வந்து தண்ணி சேர்க்க வேணும். அதோட வந்து நாங்கள் உப்பு வந்து நாங்கள் சுடுற நேரம் தான் சேர்த்து கரைக்கிறோம். நாங்கள் நீங்கள் கரைக்கையும் போட்டு கரைச்சி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் கட்டியாக இல்லை இருக்குது.
ம்.
இப்போ வந்து உப்பும் சேர்த்துட்டு தண்ணி அளவாக சேர்த்துக்கொள்ளுவோம். உப்பு தண்ணியாக தான் சேர்க்கிறேன் நான்.
ஆனால் மண்பானையில் போட்டு அந்த கிண்டைக்குள்ளேயே ஒரு சத்தம் கொண்டு வருது.
சத்தத்தை பாருங்க.
ஏதோ அந்த கிடாங்குள்ள சத்தம் கேட்குற மாதிரி கிடக்கு.
அது அந்த நல்ல பொம்மி இதாக இருக்குது, புளிச்சிருக்கு, பொங்கி இருக்கு, அந்த இன்னும் சத்தமாக இருக்குது.
ம்.
இது கொஞ்சம் தண்ணி விடுங்க. தண்ணி அளவாக விட்டு கொள்ள வேணும்.
தண்ணி கூடினா ஒன்றும் செய்யலை. அதுனா
தண்ணியை விட்டுட்டு நல்லா அப்படி கலந்து விட்டாச்சு.
என்ன பழையனா கழிதலம் புகுதனா என்ன புதியனா புகுதலம் மாதிரி பானையை உடைச்சு விட்றாங்க நீங்கள்.
பானை உடைச்சா சரி, அதை இன்றைக்கு தோசைக்கும் சரி.
தண்ணியெல்லாம் போட்டு கரைச்சிட்டேன். இப்போ வந்து தோசைக்கல்லுக்கு எண்ணெய் பூசுவோம். இப்போ வந்து நாங்கள் தோசையை பிரட்டி விடுவோம். எப்படி வந்துருக்குன்னு வேறு.
என்ன சைட்டுக்கு போட்டுது?
ஓ, இந்த தோசை கரண்டி எடுத்துக்கொண்டு டக்குன்னு அப்படி கோழி எடுக்கலாம் போயிட்டு.
அட
ஆனால் நீங்கள் வந்து கோல் கதைச்சு கொண்டிருக்கிற கடையில் இங்கே 10 தோசையை கிட்ட சுட்டு அடுக்கிட்டேன். எப்படி இருக்கட்டும் வேறுங்க.
அதுதான்
இங்கே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. கடாடாண்டு மெட்டதையும் சுட்டுட்டு எங்கள் அப்பா காவல் காத்து கொண்டிருக்கிறேன்.
மாமா வந்து பாருங்க.
கிட்டத்தட்ட இப்போ 8:45 9 மணி ஆகுது. விடிய சாப்பாடு நேரம் போயிட்டு.
ம், அங்கே அடுத்தாக்களும் பெறுகிறோம், ஆக்களுக்கு பசிக்க வலிக்கிறா.
ஆனால் ரைட் பசிக்க வலிக்கிட்டு சரி கடாண்டு சுட்டு போட்டு கொடுப்போம். வேணா
ஓ, என்ன தம்பி செய்கிறீங்க தம்பி? ஆ,
பசிக்குதே
விளையாடுறீங்களோ?
பசிக்குதே ஐயா, டக்கான தாரணமா தோசை. இப்போ வந்து சுட சுட சாப்பிடுவோம்.
ஓ
எப்படி இருக்குன்னு பாருங்க தோசை. இங்கே இவ்வளோ கண்ணுகள் எல்லாம் வந்து இப்படி நல்ல சொப்டாக வந்துருக்கு தோசை. இப்போ வந்து சாப்பாடை கொடுப்போம்ல, அதோட வந்து சம்பல். இந்த நான் அடித்த சம்பல் தான் அப்படியும் அப்பா கூட சொல்லுவார், பார்ப்போம். வந்து சாம்பார் ரைட் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன.
ஓ, இப்போ நாங்கள் தோசையை சாப்பிடுவோம், பசிக்குது சரியா.
நான் இன்றைக்கு சுட்டு சுட்டு தான் சாப்பிட போகிறேன்.
நாங்கள் சுட சுட சாப்பிட போகிறோம், நீங்கள் சுட்டு சுட்டு சாப்பிடுங்க. சம்பல்
சம்பல்
ஆ இங்கே கிடக்கு.
முதல் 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 தோசைக்கே பூசணிக்காய், சாம்பாருக்கு பூசணிக்காய் தான் மெயின்.
ம்
சூப்பராக இருக்குது உண்மையாக தான்,
ம்
இந்த இடத்துல இந்த தோசை சாப்பிட என்னன்னு சொல்கிறேன்னு தெரியாது, அப்படி இருக்கு என்ன.
அதான்
நல்ல டேஸ்ட்டாக இருக்கு உண்மையாக.
நான் சாம்பார் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன்.
இந்த தோசையும் பயங்கர சொப்டாக இருக்குது பாருங்க.
அவிச்ச மாலோ நல்ல சொப்டாக இருக்கு.
பச்சை மாவில் சுடக்க ஈர மாதிரி இருக்கும்.
ம் ஆ
இப்படி இப்படி பிச்சா இது அந்த பிக்கிற இடத்துலயே கிழிஞ்சு கொண்டு வருது பாருங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 தோசை என்னாலும் சாப்பிடுவோம். ஆ
சாப்பிடலாம்,
சாம்பார் நல்லா இருக்கு என்ன.
ஓ,
சாம்பார் நல்லா இருக்கும்.
சம்பளம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா சம்பல்?
நான் சம்பல் சாப்பிட இல்லாதால சொல்ல மாட்டேன்.
நான் சம்பளோட கூட சாப்பிட்றேன்.
உண்மையிலேயே இந்த அவிச்சம்மா தோசை வந்து நல்ல சொப்டாக இருக்கும். உண்மையாக வித்தியாசம் தெரியுது.
ம்
நல்ல பொங்கியும் வந்திருக்கு அதோட.
பொங்கையும் வந்துருக்கோம்.
ம்.
உளுந்தும் அது நல்ல ஒரு பொங்கி கொடுக்கும் நல்லா.
ம்
ஓ, பொங்கி வர்றதுக்கு நல்லது.
ம் ஆக அந்த புளிப்புத்தன்மை ஒன்றும் இல்லை பாருங்க.
ம். ஓ, புளிக்கவே இல்லை.
புளிக்க அந்த ஆக அந்த புளிச்சு அப்படி எல்லாமே இல்லை. தோசையில் புளிப்புத்தன்மை இல்லை. அதனால் நல்லா கண் விழுந்ததுக்கு புளிப்புத்தன்மை இல்லை.
ம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விடிய சாப்பாடு உண்மையாக நல்ல ஒரு சாப்பாடு.
ம்
தோசை அதோட சாம்பார்,
சாம்பார் சம்பல்
நல்ல ஒரு அருமையான காணொலி. அப்போ இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
முடிச்சுக்கொள்வோமா?
நன்றி, வணக்கம்.